Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ராசி பலன்கள் இருக்கு அப்படின்றத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆறு கூடிய நீச்சமடைந்து காணப்படுவது நல்ல ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலையாக அமையுதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கையும், இரண்டாம் இடத்துல ராகு, சூரியன், புதனும் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகளும் உங்களுக்கு கூடவே இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் ஒன்று வீடு தேடி வரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல இன்னைக்கு வழக்கம் போல செய்ய மாட்டீங்க. வித்தியாசமான சில அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் உங்க கைக்கு தாராளமாக பணப்புழக்கம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. தன வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் தொல்லையே இருக்காதுங்க. அதனால உங்க தொழிலில் நீங்க மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். தொழில மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையில முக்கியமான தருணங்கள்ல இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாருமே வந்து தானாக விளைவிடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களது சகோதரர் யாராவது இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க பழகும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. உங்க சகோதரர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு உறவு வந்து சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும். இன்றைய தினம் சில முக்கியமான சான்றோர்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாகவும் மாறுங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரிகளுக்கு நீங்க பிசினஸ்ல முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பிசினஸ் எதுவாக இருந்தாலும் உங்க துறையில நீங்க தான் கிங் அப்படின்ற அளவுக்கு சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க தொழில் எப்படிலாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை நீங்க தாராளமா இன்னைக்கு செய்யலாங்க. அது இன்னைக்கு சிறப்பான வெற்றிகளை உங்களுக்கு பெற்றுத் தருவதாக அமையும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெனிஃபிட் நிறைந்த நாளுங்க உங்களுக்கு. இன்றைய தினம் முக்கியமான சில காரியங்களை நீங்க சிறப்பாக முடிக்கக்கூடிய வகையில நீங்க வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு மன உறுதியோடு இருப்பீங்க. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வேற லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் புதிய புதிய தொடர்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. புதிய நபர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிறைய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் வியாபாரத்திற்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாகவே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு சில மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் இன்னைக்கு சில நுட்பமான ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் உங்கள் அலுவலக பணிகள் ரீதியாக கற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்கள் சமுதாயத்திலையும் வந்து நல்ல ஒரு கௌரவமான சில பதவிகளை உங்களை நம்பி தருவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நல்ல கெத்தோட செல்வாக்கோட இருக்கக்கூடிய ஒரு மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தையை போன்ற ஒரு வெகுளித்தனமான விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு கூட நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த தருணத்தில் வந்து நீங்கள் குழந்தைகளோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து பெறுவதாக இருக்கும். அதனால குழந்தைகளோட குழந்தையாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இந்த தினம் அதனால உங்கள் குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய திறனை வந்து பணப்பிரச்சனை வந்து கெடுத்து விடுங்க. பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு அதையே நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறதுனால உங்களால் புதிய ஐடியாக்களை உருவாக்கி கொள்ள முடியாதுங்க. எனவே அதையெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணுங்க. பணப்பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஐடியாக்களை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. சிறப்பான நல்ல ஒரு யோசனைகளை நீங்கள் இன்றைய தினம் திட்டங்களை வந்து உருவாக்க முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் வந்து மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொண்டாலும் இன்றைய தினம் சின்ன சின்ன வேதனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உங்கள் காதலர் கூட வருங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. எந்த விதமான வாக்குவாதங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து விட்டு நீங்கள் இன்றைய தினம் அவதிப்பட வேண்டாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு உட்கார்ந்து பேசி காதலரோட இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லைன்னா அமைதியாக இருந்தது இன்னைக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. ஏன்னா காதலில் சின்ன சின்ன வேதனைகள் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடலாம். அவர்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம் அல்லது உங்கள் சொந்த பந்தங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். நீங்கள் நேரத்தை வந்து சிறப்பாக அவர்களோடு செலவிடுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க நண்பர்களே. சில விருந்தினர்கள் வந்து திடீர்னு வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதனால உங்களுடைய சில முக்கியமான பணிகள் வந்து உங்களுடைய திட்டப்படி நடக்காமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்தாலும் உறவினர் வருகை உங்களுக்கு இனிமையாகவே இருக்குங்க, மகிழ்ச்சியாகவே இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து வீட்டு வேலையில கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பழுது பார்க்கறதுல கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு போதுமான நேரத்தை, குடும்பத்துக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். ஸோ எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் குடும்பத்துக்காகவும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணுங்கிறத மனதில் வைத்து செயல்படுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு ரெட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதை யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதரர்களிடம், அண்ணன் தம்பி போன்றவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை இன்னைக்கு வழக்கமாக செய்ய மாட்டீங்க. சில வித்தியாசமான அப்ரோச் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மாற்றங்கள் நிறைய இன்னைக்கு உண்டாகக்கூடிய ஒரு நாள்ங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களுக்கு கான்டாக்ட் லிஸ்ட் வந்து இன்னைக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது வியாபாரிகளுக்கு நல்ல உபயோகமாக இருக்குங்க. உங்க உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட பேசும்போதும் பழகும் போதும் நீங்க விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய புதிய டெக்னிக்கெலாம் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. சில கௌரவ பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உங்களை நம்பி தருவாங்க. அதனால உங்களுக்கு கெத்து காட்டக்கூடிய செல்வாக்கு மதிப்பு எல்லாம் உயரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கான பெனிஃபிட் நிறைந்த நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.